அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னால் இருக்கக்கூடிய முன்னோட்டத்தை நாம் பார்க்க போகிறோம். துலாம் ராசினருக்கு ராகு பகவான் விரயத்தில், ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேது 12இல் இருந்தால் அடிக்கடி பொருட்கள் களவு போகும், பொருட்களை தொலைத்து விடுவீர்கள். ஆகவே பர்ஸ், செல்போன் போன்றவற்றில் கவனம் தேவை. அடுத்து 12இல் கேது இருந்தால் ஆன்மீகம் அதிகரிக்கும். அந்த கேதுவை குரு பார்ப்பதால் தெய்வ bakthi அதிகரிக்கும். கோவில் கோவிலாக செல்வீர்கள். 6ஆம் வீட்டில் அடியெடுத்து வைக்கும் ராகுவினால் வியாபாரம் மூலியமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள், வெளியூர் சென்று வரலாம். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் தங்களுக்கு கிடைக்கும். மனதில் மாற்றமான சிந்தனைகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். சூடு சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். அடுத்து மற்றவர்கள் தனிப்பட்ட விஷயங்களில் தயவு செய்து தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான சூழ்நிலை அமையலாம். எதிர்பாராத சில லாபகரமான வாய்ப்புகள் அமையும். 12இல் இருக்கும் கேதுவினால் உபரி வருமானத்தில் முயற்சிக்கேற்ற பலன் தங்களுக்கு கிடைக்கலாம். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை வெளிப்படும். உறவினர்கள் வழியில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு விலகலாம். எதையும் சமாளிக்கும் பக்குவம் தங்களுக்கு வேண்டும். அனுபவ அறிவால் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். மனதளவில் தெளிவு பிறக்கும். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உண்டாகலாம். எதிரிகளும் நண்பர்களாக மாறுவர். இணைய துறைகளில் திறமைகள் மேற்படும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை வந்து போகும். கடை உணவுகளை, வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். மருத்துவ செலவுகளை குறைப்ப அடிக்கடி உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பொருளாதாரத்தில் கவனம் தேவை. தேவையில்லாத பயணங்கள், புதிய முயற்சிகள் சார்ந்த செயல்பாடுகளில் கவனத்துடன் இருக்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அந்த புதிய பொறுப்புகளினால் தாங்கள் திறம்பட செயல்படுவீர்கள். வியாபாரிகளுக்கு சில புதிய வியூகம் நுட்பங்களை தாங்கள் புகுத்துவீர்கள். விடாமுயற்சியுடன் அனைத்து காரியங்களையும் தாங்கள் முடிப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு வித்தியாசமான சாதனைகளின் மூலம் எதிர்பாராத லாபங்கள் உருவாகலாம். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு, ஆலோசனைகள் தங்களுக்கு கிடைக்கும். கலைஞர்களுக்கு, கலை சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு தோற்ற பொலிவு கூடும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு நல்ல கதையம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கலாம். வருமானம் உயரலாம். பெண்களுக்கு விலையுயர்ந்த பொருட்கள் கவனம் வேண்டும். ஏனென்றால் பொருட்கள் தொலைந்து போக வாய்ப்பு உள்ளது. மாணவர்களுக்கு பழக்க வழக்கங்களில் மாற்றம் ஏற்படும். தேவையில்லாத கவன குறைவான பேச்சுக்களில் தாங்கள் அவசியம் மாற்றம் தங்களை செய்து கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்றால் அவசியம் தாங்கள் வழிபட வேண்டிய கோவிலுக்கு சென்றால் தாங்கள் அவசியம் வழிபட வேண்டிய கோவில் ராகுவுக்கு துர்க்கை, கேதுவுக்கு விநாயகர் வழிபட வேண்டும். வாழ்க வளமுடன்.